இப்போ வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடக்குதுல்ல, இது அப்படி உடனே நிறைய பேர் அட்டாக் பண்ணுங்க, அவங்கள போட்டு தள்ளிடுங்க, பாகிஸ்தானில் ஒருத்தரும் காலி, 4 நாள் தாங்காது இந்த பாகிஸ்தான். நீங்கள் அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நடந்துகிட்ருக்கு. அந்த ஹமாஸ் தீவிரவாதிகள் அவங்க மாத கணக்கில் போரிட்டுக்கிட்டே இருக்காங்க. அவனுங்களுக்கெல்லாம் எங்கேருந்து ஆயுதங்கள் வருது பாருங்கள். அவன் தீவிரவாதி தான், ஒன்றும் இராணுவம் கிடையாது. ரொம்ப வருஷ காலமாக இஸ்ரேல் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ இஸ்ரேலுங்கிற ஒரு நாடு, இவன் ஹமாஸுங்கிற தீவிரவாத குரூப்பு, அவனுங்களுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு தேவையான ஆயுதங்கள் கிடச்சிக்கிட்டே இருக்குது. மாத கணக்கில் வருஷ கணக்கில் சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது. அது மாதிரி இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பாகிஸ்தான் கூட நடக்கிற அந்த போருங்கிறது 4 நாளில் நம்ம பாகிஸ்தானோட சோழியை முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் நம்ம நிம்மதியாக இருக்கலாம்னு நினைக்கிறாங்க. பாகிஸ்தானுங்கிற 30 கோடி பேர் இருக்கிற ஒரு பெரிய நாடு. அப்படி இருக்கும்போது அப்புறம் இந்த நேரத்தில் தான் வந்து நிறைய பேர் இந்த ஆயுத தொழிற்சாலைகள் அவனெல்லாம் என்ன பண்ணுவான், நிறைய ஆயுதங்களை சப்ளை பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆனால் அவ்வளோ ஈஸியாக வந்து போர் நிற்கும் அப்படின்றது உத்தரவாதம் கிடையாது. அதனால் இது வந்து போர் வந்து ரொம்ப நாள் நடந்துக்கிட்டே இருக்கும். 4 நாளில் நம்ம பாகிஸ்தானை முடிச்சிடலாம், பாகிஸ்தானை கைப்பற்றிடலாம் அப்படிலாம் நினைக்கிறீங்களா? அதெல்லாம் வந்து சாத்தியமே இல்லாத ஒரு, அந்த மாதிரி நினைக்காதீங்க. போருங்கிறது அவ்வளோ ஈஸியாக முடியாது. அதனால் வந்து தொடர்ந்துக்கிட்டே ரொம்ப நாள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்.